வணக்கம் மக்களே! இப்போ எங்கே வந்திருக்கிறோம்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ப்ளவுஸ், readymade blouse ஹோல்சேல் ஷாப்புக்கு தாங்க வந்திருக்கிறோம். உண்மையாகவே இந்த கடையை ஒரு மிகப்பெரிய ஒரு கடல்னு தான் சொல்ல முடியும். readymadeblouse மிக குறைந்த விலையில் விற்கிதுங்க. உண்மையாகவே நீங்கள் ரீட்டைலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிங்க. ஸ்க்ரீனில் நம்பர் தரோம், காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. டீட்டெயிலில் ஃபுல்லாக கேட்டுக்கோங்க. இது போல் வீடியோக்கள் தொடர்ச்சியாக நம்ம சேனலில் போடுறதுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க, உண்மையாகவே இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ கலெக்ஷன் இருக்குது ப்ளவுஸில். அவ்வளோ கலெக்ஷனா அப்படின்ட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. தொடர்ச்சியாக நீங்கள் வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான வீடியோங்க. ஏன்னா அவ்வளோ வெரைட்டியான ப்ளவுஸ்லாம் இருக்குது. readymadeblouse நாம் வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, தொடர்ச்சியாக வீடியோக்குள்ளே போகலாம். Thank you.
இது ஹோல்சேலில் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ மேம்?
50 ருபீஸிಂದ ஸ்டார்டிங் இருக்குது சார்.
ஓகே, 50 ரூபா.
50 ರೂಪಾಯಿಂದ ಸ್ಟಾರ್ಟಿಂಗ್ இருக்கும்.
Okay.
Minimum 50 piece, 30 to 50 piece.
Okay, 30 to 50 piece எடுக்கணும். ஓகே.
ಇದರಲ್ಲಿ 2x2 காட்டனில் சைஸஸ் வரும், கலர்ஸும் வரும் சார்.
ஓகே. ஓகே.
ಇದರಲ್ಲಿ ரெண்டு குவாலிட்டி இருக்குது, ரெண்டு குவாலிட்டி இருக்குது சார்.
ரெண்டு குவாலிட்டி இருக்குது. இது காட்டனில்?
இக்கத் ப்ளவுஸ்.
ஓகே, இது எவ்வளோம்மா ஹோல்சேல் ப்ரைஸு?
இதெல்லாம் ரேட்டு சொன்னதில்லை சார், கட் ಮಾಡಿ.
ஓ, இது
இது இக்கத் cotton sir.
Okay, ikat cotton பாருங்கள்.
அதில் இக்கத் காட்டன் வரும், அந்த மாதிரி காட்டன் பிரிண்டடும் வரும்.
ஆ, பிரிண்டட் வரும்.
இதெல்லாம் கலர்ஸ் டிசைன்ஸ் நிறைய இருக்குது சார். வீடியோ லாங் ஆகுது, நான் சிங்கிள் சிங்கிள் பீஸ் மட்டும் காட்டுறேன்
ஓகே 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 ஓகேம்மா. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
பாருங்க சார். நெக்ஸ்ட் நெட்டட், இது ஸ்லீவ்ஸ் உள்ள இருக்குது சார்.
ஆ, நெட்டடு, நெட்டு மாதிரி.
இது அக்கோபா நெட்டடு சீக்வென்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ, சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒர்க்கு பண்ணது இல்லைங்கம்மா?
இதெல்லாம் ஒர்க்கு பண்ணது இருக்குது, thread work இருக்குது.
Hand work, thread. Okay okay
ಇದರಲ್ಲಿ மினிமம் 15-18 கலர்ஸ் இருக்குது சார்.
okay okay.
ನಿಮ್ಮ சாம்பிள் மட்டும் 50 கலர் இருக்குது.
50 கலர் இருக்குது.
இது பாருங்கள், சேம் டிசைனில் 3/4 ஸ்லீவ்ஸ்.
ஓ, 3/4 இருக்கு. ஓகே, ஃபுல்லாக இருக்குது, ஃபுல் ஹேண்டில்.
ஃபுல் ஸ்லீவ்ஸ். இதெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும் சார்.
ஓகே ஓகே. இதுலேயும் கலர்ஸ் இருக்குது.
நெக்ஸ்ட் பாருங்கள் சார், இந்த மாதிரி டிசைனு அக்கோ சாரி நெட்டடில் ஹேண்ட் ஒர்க் பண்ணியிருக்கு.
ஓகே okay okay.
Blouse shining, இதெல்லாம் போவதில்லை, கேரண்டி இருக்குது.
Litre blouse shining. ஓ, ஆ, ஓ, இதெல்லாம் என்னம்மா ஸ்டோன் இதுங்களா? சின்ன ஓ ஓ, ஜிகினா மாதிரி.
ஸ்டோன் இல்லை சார், இதெல்லாம் சீக்வென்ஸ் மாதிரி இருக்குது, ஜிக்னா மாதிரி இருக்குது.
ஓகே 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 ஓகே.
இதெல்லாம் போவதில்லை, கேரண்டி இருக்குது.
போகாது துவைச்சாலும்.
இதெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும் சார்.
ஓகே ஓகே
நெக்ஸ்ட் பாருங்கள் சார்,
ஓகே. இது அக்கோபா நெட்டடு.
அக்கோபா நெட்டட்.
Okay okay
அக்கோபா நெட்டடில் long sleeves, elbow sleeves வரும்.
ஓகே.
இதில் பப் ஸ்லீவ்ஸு வரும்.
ஓ ஓ, பேக்குக்கும் வரும்.
பப் ஸ்லீவ்ஸு பேக்குக்கு வரும்.
ஓகே, பாருங்கள்,
இது பப் ஸ்லீவ்ஸ்.
சூப்பராக இருக்குது.
Okay okay.
இதிலெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும் சார்.
எத்தனை கலர்ஸ்மா இருக்குது இதெல்லாம்?
இதிலெல்லாம் கலர்ஸு 10-12 கலர்ஸ் இருக்கும் காட்டனில்.
ஓ, 10 12 கலர்ஸ் இருக்குது. Okay okay.
Next பாருங்கள் சார், இது நல்லா இருக்கும், சாஃப்டாக இருக்குது இது.
சொல்லுங்கள். இது Okay okay.
இதெல்லாம் கலர் போவதில்லை.
இது என்ன மாடல்மா?
இது ஷைனிங் மாதிரி
ஓ, ஷைனிங்.
ஸ்லிம்மர் கிளாத் அந்த மாதிரி.
ஓ, ஸ்லிம்மர் கிளாத்து.
மேலே பிரிண்டடு, கொஞ்சம் சீக்வென்ஸ் ஒர்க் இருக்குது.
ஓ ஓ, printed. Okay okay
இது ஸ்லீவ்லெஸ் போட் நெக் இருக்குது.
okay. Full sleeves வரும். ம்.
ஸ்லீவ்லெஸ்ஸில் பின்னாடி இருக்கும், ஃபுல் ஸ்லீவ்ஸில் ஃப்ரண்ட் இருக்கும்.
ஓகே okay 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 okay
இதெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும். next பாருங்கள் சார், ப்ரொக்கேட் மாதிரி.
ஓகே.
அதில் இதெல்லாம் ஜெரி இருக்கும், பிரிண்டட் இல்லை, இதெல்லாம் போவதில்லை, guarantee இருக்கும்.
ஓ, ஜரி போட்டது. Okay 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 okay
Multi colour brocade. இதில் elbow sleeve வேணுமா எல்போ ஸ்லீவ் கிடைக்கும்.
okay okay. இதுங்கம்மா?
நெக்ஸ்ட் பாருங்கள் சார், இது ஜக்காடு ப்ரொக்கேடு.
ஜக்கார்டு. ஓகே.
ಇದರಲ್ಲಿ black gold silver any time stock இருக்குது sir.
ஓ, எல்லாம். ஓ, black gold any silver
Black gold silver any time stock இருக்கும், எனி டைம் போவோம்.
இந்த மூணு இதுதான்.
எல்லா சாரிக்கும் மேட்ச் ஆகும்.
Okay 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 ஓகே ஓகேம்மா.
any time இந்த மாதிரியே சேல் ஆகும். அதில் ஸ்லீவ்லெஸ் மாதிரி வேணுமா ஃபேன்சி சாரிக்கு அந்த மாதிரியும் கிடைக்கும்.
ஓ, ஃபேன்சி சாரிக்கு. ஓகே.
ஸ்லீவ்லெஸ் மாதிரி உள்ள ஸ்லீவ் இருக்கும், ஆப்ஷன் இருக்கும்.
ஓ, அடுத்ததுங்கம்மா?
காட்டன் சார், அஜரக் பிரிண்ட்டு.
காட்டனில் அஜாரக் பிரிண்ட்டு.
ಇದರಲ್ಲಿ நிறைய பிரிண்டர்ஸ் இருக்கும், நிறைய கலர் இருக்குது சார்.
ஓகே okay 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 okay.
நான் sample மட்டும் காட்டியிருக்கேன்.
Next.
Silk மாதிரி இந்த மாதிரி ஃப்ரில் இருக்கும்,
ஓ, இந்த மாதிரி டிசைனா?
டிசைனாக.
Okay okay ஓகே okay ஓகே ஓகே.
sleeveless, sleeves வேணுமா உள்ளே இருக்கும், வேணுமா அட்டாச் பண்ணிக்கலாம், இல்லையா ஸ்லீவ்லெஸ் போட்டுக்கலாம். இதெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும் சார். நெக்ஸ்ட் பாருங்கள் சார், டிஷ்யூ.
ம்.
டிஷ்யூவில் பிரிண்டட்.
டிஷ்ஷில் பிரிண்டடு.
இப்போ டிஷ்யூ சாரியெல்லாம் வந்திருக்கலாம், அதுக்கு பர்ஃபெக்ட் மேட்சிங் கிடைக்கும்.
ஆமாம். ஓகே ஓகே. அந்த மாதிரி ப்ளவுஸு.
அந்த மாதிரி ப்ளவுஸ் பஃப்
ஓகே. ஓ, பஃபன்ஸ். ஓகே ஓகே. சூப்பராக இருக்குதுங்கம்மா கலர்ஸ்லாம்.
கலர்ஸ் இன்னும் சூப்பர் கலர்ஸ் இருக்குது சார். நான் சாம்பிளுக்கு ஒரு பீஸ் மட்டும் காட்டுறேன் பாருங்கள் சார்.
ஓகே. ஓ வெல்வெட்டில் ப்ளூ கலரு பாருங்கள்.
இது நல்லா இருக்கும் வெல்வெட்டில் நல்லா இருக்குது, லாவெண்டர் கலர்.
இது எல்லாமே வந்து ஹேண்ட் ஒர்க்கு, மிஷின் ஒர்க்கில் பண்ணுனது சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாமே மிஷின் ஒர்க்கு, த்ரெட் ஒர்க்கு அந்த மாதிரி பண்ணிக்கலாம்.
த்ரெட்டு ஒர்க்கு. Okay.
Next organza fabric,
ஓ, ஆர்கான்ஸா ஃபேப்ரிக்கு. ஓகே. எதுங்கம்மா?
plain organza.
Okay.
ಇದರಲ್ಲಿ கலர்ஸு கிடைக்கும், சைஸஸு கிடைக்கும்.
ஓகே. இதெல்லாம் சைஸஸ் எப்படிம்மா காமனாக?
காமன் சைஸ் ஃப்ரீ 36 இருக்குது சார்.
36 தான்.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்.
ஓகே ஓகே. 36 நம்ம தேவைப்பட்டால் பிடிச்சிக்கலாம், எக்ஸ்டெண்ட் கூட பண்ணிக்கலாம்.
பெரிய சைஸ் வரைக்கும் போகும், 40 சைஸ் வரைக்கும் போகும்.
Okay okay okay.
Fabric
Crush fabric. Okay.
ಇದರಲ್ಲಿ கோல்டு சில்வர் மட்டும் வரும்.
Golden சில்வரும். ஓகேங்கம்மா. அடுத்தது?
நெக்ஸ்ட் பாருங்கள் sir, full sleeves satin கிளாத்தில் Party வேருக்கும் போவோம்,
full sleeves. ஓ, 40 வரைக்கும் வரும்.
ஃபேன்சி சாரிக்கும் போவோம்.
ஓ, ஓகே ஓகே.
ஃபுல் ஸ்லீவ் பலூன் ஸ்லீவ்ஸ் மாதிரி மேலே த்ரெட் ஒர்க் இருக்குது.
ஃபேன்சி. ஆமாம் ஆமாம். எம்ப்ராய்டு ஒர்க்கு சூப்பராக இருக்குது. அடுத்தது?
பாருங்க சார். இது சேம் இது த்ரெட் ஒர்க் வரும்.
அடுத்ததுங்கம்மா? ஆ. Okay.
White thread work, side zip வரும்.
ஓகே ஓகேங்க.
எல்போ ஸ்லீவ்ஸ், ஸ்லீவ்ஸ்லேயும் ஒர்க் வரும், பேக்லேயும் ஒர்க் வரும்.
ஓ, ரெண்டுலேயுமே ஒர்க்கு.
இதெல்லாம் கலர்ஸ் இருக்குது சார்.
ஓ, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் இருக்குது.
டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் வரும். பேட்டர்னும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கும்.
ஓ, பேட்டர்னும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
கலர்ஸும் டிஃப்ரெண்ட் வரும்.
ஆ.
இது பாருங்க சார்.
ஓ, ஆமாம்.
Multi colour brocade, back hook இருக்கு.
Okay okay. ஓ, பேக்குக்கும் இந்த மாதிரி இருக்குது. பாருங்கள் பாருங்கள், டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர்ஸு, அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு டைப்ஸும் இருக்குது.
நிறைய டிசைன்ஸ் இருக்கு சார்.
இது அதே தானுங்களாம்மா?
இது ஒயிட்டில் thread work, multi colour thread work sir.
ஓ, multi colour thread work.
எந்த சாரீக்காದ್ರೂ போட்டுக்கலாம், நல்லா போகும்.
ஓகே ஓகே ஓகேம்மா.
ஒரு ப்ளவுஸ் ஏற்றினா 3-4 சாரி போட்டுக்கலாம்.
ஓகே.
இது பாருங்க சார், இது organza fabric, fancy saree, fancy blouse சூப்பராக இருக்கு.
Organza fabric. Okay, அந்த மாதிரி இதுக்கு யூஸ். ஆ.
பிளைன் சாரி நல்லா மூவ் ஆகும்.
இது இந்த ப்ளவுஸு. ஆ ஆ, பட்டி வேர் ப்ளவுஸு.
Sir party wear blouse, party wear ப்ளவுஸுக்கு பாருங்க சார், நல்லா இருக்கு.
இதெல்லாம் என்னங்கம்மா?
இதெல்லாம் சீக்வன்ஸ் இருக்கு சார்.
Okay okay.
இதெல்லாம் பியூர் சீக்வன்ஸ் இருக்கு.
ஓ, ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் சாஃப்ட் இருக்கு. இது குத்ததில் நல்லா இருக்கும்.
அடுத்தது?
அதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டும் வரும்.
ஓ, இதில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டு கலர்ஸு, ஸ்லீவ்ஸு எல்லாமே இருக்குது.
ஸ்லீவ்லெஸ் மாதிரி
ஒர்க்கும் பாருங்கள், ஆரி work, machine work.
நல்லா இருக்கு இது.
Okay okay.
அடுத்தது பாருங்க sir, beads work.
Beads work.
Beads ஒர்க்கில் பியூர் ஹேண்ட் ஒர்க்.
ஆ, ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க்கு தான்.
இதெல்லாம் ஸ்டிக்கிங் இல்லை, ஸ்டிச்சிங் இருக்கும்.
ஆ ஆ, ஸ்டிச்சிங்கு.
இதெல்லாம் பாருங்க, ஹெட்டில் ஹேண்டில் ஸ்டிச்சிங் பண்ணியிருக்கு.
ஓகே ஓகே.
இதெல்லாம் பீட்ஸ் போவதில்லை, மணியெல்லாம் கேரண்டி இருக்கும்.
ஆ, மணிலாம் அப்படியே கேரண்டி.
இது பார்ட்டி வேருக்கு நல்லா போகும்.
ஓகே ஓகே. என்னென்ன கலர்ஸ்மா இருக்குது?
இதெல்லாம் கலர்ஸ் இருக்கு பாருங்க சார். அது ஒயிட் இருக்கு, ஒயிட் வித் கோல்டு இருக்கு, பிளாக் இருக்கு.
ஆ ஆ, ஓகே. பாருங்கள், ரொம்ப காஸ்ட்லி, கிராண்டாக இருக்குது. இதுமா பிளாக்கா?
அது பிளாக்கு.
பிளாக்கு. இதெல்லாம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது.
இதுலேயே ஒயிட்டில் பாருங்க சார், எவ்வளோ ஷைனிங்காக இருக்கு.
இது ஓ, ஒயிட்டில் இருக்குது பாருங்கள், டைமண்ட் மாதிரி இருக்குது.
என்ன மாதிரி சாரிக்காவது போட்டுக்கிட்டா நல்லா தெரியும்.
ஓகே ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது.
அதில் பியூர் கோல்டு வேணுமா பியூர் கோல்டு கிடைக்கும்.
ரொம்ப ரிச்சாகவும், ரொம்ப கோல்டுலேயும் இருக்குது பாருங்கள், ரொம்ப ரிச்சாகவும் இருக்குது.
டிசைன்ஸும் வேறு வேறு வரும் கோல்டಲ್ಲಿ, பேட்டர்னும் வேறு வேறு இருக்கும் பாருங்க சார்.
ஓ, ஓகே ஓகேங்கம்மா. பாருங்கள், ஒவ்வொரு கலர்ஸும் ஒவ்வொரு.
இதெல்லாம் party wear blouse,
okay okay. என்ன ப்ளவுஸ்மா?
party wear blouse இதெல்லாமே Hand work இருக்கு பியூரும்.
Part work blouse.
இதெல்லாம் beads போவதில்லை, கருப்பாவதில்லை, கேரண்டி இருக்கு, நல்ல guarantee.
Okay okay.
Hand work sir.
Hand work இதில். Okay.
Next hand work, simple hand work.
ah.
இது ரெடி ப்ளவுஸு.
ஓ,
இதுலேயும் மெட்டீரியல் வேணுமா மெட்டீரியல் கிடைக்கும், ரெடி ப்ளவுஸ் வேணுமா ரெடி ப்ளவுஸு கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
ಇದರಲ್ಲಿ 20-25 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது சார்.
20-25 கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது.
இருக்கும்.
அடுத்தது
அடுத்தது நல்ல சேம் சிம்பிள் டிசைனில் சேம் சில்வர் ஒர்க் வரும்.
சேம் சில்வர் ஒர்க்காம்மா? சரி, ஓகே ஓகே
சில்வர் சரி ஜாரி பார்டர் வரலாம் அந்த மாதிரி.
ஓகே ஓகே. ஓ, இந்த சில்வர் ஒர்க்கு
நெக்ஸ்ட் பாருங்க sir,
Next
mirror work.
mirror work. Okay, இங்கே பாருங்கள் இந்த ஓகே, ஹேண்ட் ஒர்க்கு, அதான் ஹேண்ட் ஒர்க்கு மிரரில் கண்ணாடியில் பண்ணியிருக்கிறாங்க.
மிரர் ஒர்க்கு ஹேண்டில் பண்ணிருக்கு. இது ஸ்டிக்கிங் இல்லை.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஏன்னா எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸு. மினிமம் எவ்வளோ பீஸ்மா வாங்கணும்?
மினிமம் 30 to 50 piece வாங்கிக்கோ sir.
30 to 50 piece.
Single piece வேணுமா இன்னொரு கடை இருக்கும். அந்த கடை அட்ரஸ் தெரியாது, இங்கே வந்து நான் அங்கே அனுப்புகிறேங்க.
அது ரீட்டைல் ஷாப்பு. Okay okay. அடுத்ததுங்கம்மா.
நெக்ஸ்ட் பாருங்க சார், இந்த மாதிரி டிசைனில் இந்த மாதிரி சைஸில் ஒர்க்கில் கஸ்டமைஸ் வேணுமா ரீட்டைலில் பண்ணி தரேங்க.
ஓ ஓ ஓ, ரீட்டைலும் பண்ணி தராங்க பாருங்கள்.
ஹோல்சேலில் வேணுமா ஹோல்சேலில் மினிமம் 30 பீஸ் வேணும் சார் ஆர்டர் பேச.
Okay okay. அடுத்ததுங்கம்மா.
நெக்ஸ்ட் பாருங்க சார்,
ஓகே ஓகே
இது ஒயிட் பீட்ஸ் இருக்கும், பியூர் hand work இருக்கு, கஃப்தான் ஒர்க் இருக்கு, ஜர்கான் ஸ்டோன் எல்லாமே மிக்ஸ் ஆகி பண்ணி தரேங்க சார்.
okay ஓகே. ஓ ஓ, ஓகேம்மா ஓகேம்மா. பாருங்கள் எவ்வளோ ஹேண்ட் ஒர்க்கு சூப்பராக இருக்குது பாருங்கள் ஹேண்டுக்கெலாம்.
ஹேண்ட் ஒர்க்கு கட் ஒர்க்
Okay okay. Rate ஹையாக இருக்கும் இல்லைங்கம்மா?
ஐயாக இருக்கு சார். இந்த கடை நம் இந்த டிசைன் எங்கே கிடைக்காது.
ஓ, அதே ரீட்டைலாக இருந்தாலும் கம்மி ப்ரைஸ் தான்.
பெங்களூர் சிக்பேட்டை ஹரி தினேஸ்வர் ஃபேஷனில் கிடைக்கும்.
ஆ
ரீட்டைல்னாலும் கம்மி கம்மி ப்ரைஸ் தான் தெரியும் சார்.
ஓகே.
இதெல்லாமே வெளியில் 20-25,000 ஆகும்.
ஓ அப்படியா?
அப்படியே சார்.
Okay okay okay. அடுத்தது.
இதெல்லாம் full beads work, diamond ஷேப்பில்.
Okay okay ஓகே ஓகேங்கம்மா.
இந்த டிசைன் எங்கே கிடைக்காதோ, தினேஸ்வர் ஃபேஷனில் மட்டும் கிடைக்கும்.
ஓ Okay okay. நெக்ஸ்ட்டுங்கம்மா.
ஹேண்ட் ஒர்க்கில் ஜும்கா மாடல், பானி ஒர்க்கு, இதெல்லாம் பானி ஒர்க்கு.
ஹேண்ட் ஒர்க்கில். ஓ, ஜிம்கா மட்டும் இங்கே பாருங்கள் ஹேண்ட் ஒர்க்கு. ஆ ஓகே, ஒயிட் பீட்ஸு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள்.
இது ஒயிட் பீட்ஸு நல்லா இருக்குது சார். இது சில்க் சாரிக்கு நல்லா மேட்ச் ஆகும்.
ஓ, சில்க் சாரிக்கு. Okay okay. அடுத்து அடுத்து ஆரஞ்சு இல்லை, ஒயிட்டு ஸ்டோன் வச்சு இதெல்லாம் வந்து ஹேண்ட் ஒர்க் பண்ணுதுங்களாம்மா மிஷினுங்களா?
நெக்ஸ்ட் பாருங்க சார், ஆரஞ்சு. ஆரஞ்சில் ஒயிட் ஸ்டோன் கோதி பீட்ஸ் அப்படி பண்ணி தரீங்களா? ஹேண்ட் ஒர்க் சார். இதெல்லாமே இப்போ காட்டுறதெல்லாம் ஹேண்ட் ஒர்க்.
ஓ, ஹேண்ட் ஒர்க்கு தான். Okay okay okay.
இது எல்லாமே.
பாருங்கள் எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் பண்ணுறது அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஹெவியாக பண்ணியிருக்கிறாங்க, ஸ்டோன் வச்சு பண்ணியிருக்கிறாங்க. நல்லா இருக்குது, பக்காவாக இருக்குது பாருங்கள். அடுத்ததுங்கம்மா.
அடுத்தது பாருங்க,
ஓ, இதுவும் அதே மாதிரி தான் ஹேண்ட் ஒர்க்கில் ஸ்டோன் வச்சு மணி வச்சு பண்ணியிருக்கிறாங்க.
எல்லாமே ஹேண்ட் ஒர்க்.
சூப்பராக இருக்குது ப்ளவுஸு. இதெல்லாம் மேரேஜுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு ஈவெண்ட்டுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே தானம்மா?
இது மல்டி கலர்ல வந்திருக்கு.
மல்டி கலர்ஸில் இது அவைலபிளாக இருக்குது பாருங்கள்.
சில்வரில் வேணுமா சில்வரில் கிடைக்கும்.
ஓ பாருங்கள், சில்வர்லேயும் இருக்குது. ஓகே ஓகே, சில்வர்லேயும் இருக்குது.
இதெல்லாமே மெட்டீரியல் வேணுமா மெட்டீரியல் கிடைக்கும் சார்.
ஓ, மெட்டீரியல் தனியாக இருக்குது.
தனியாக மெட்டீரியல் இருக்கு, அது கிடைக்கும்.
ஓகே ஓகேங்கம்மா.
நெக்ஸ்ட் பாருங்க சார், இது போட் நெக்கு. இதெல்லாம் பியூர் ஜர்தோசி ஒர்க் இருக்குது சார்.
போட் நெக்கு. Okay okay.
இதெல்லாமே pure zardozi work.
Zari work தான், ஜர்தோசி ஒர்க்கு.
ஜர்தோசி, ஜெரி ஒர்க் இல்லை, ஜர்தோசி ஒர்க்கு.
ஓகே ஓகே, சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃப்ளவர்ஸு எல்லாமே ஆர்ட் ஒர்க்கு பயங்கரமாக இருக்குது. ஆனால் இதெல்லாம் வெளியிலலாம் ஹெவி ப்ரைஸ் இருக்கும், அப்படி தானேங்கம்மா?
எஸ் சார், வெளியில் இந்த டிசைனு கிடைக்காது, கிடைக்குது நிறைய ரேட் இருக்குது, இந்த ரேட்ல கிடைக்காது.
ஓ ஓகே ஓகே ஓகேங்கம்மா.
நெக்ஸ்ட் பாருங்க சார், ஹேண்ட் ஒர்க்ல மெட்டீரியல்.
ஆ ஓ ஓ, ஹேண்ட் ஒர்க்கில் மெட்டீரியல். இது மெட்டீரியல் எவ்வளோ?
இது ஹேண்ட் ஒர்க் 100 ஸ்டார்டிங் இருக்கு சார்.
மெட்டீரியலும் ஓ 100லேருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள்.
100 ஸ்டார்டிங் இருக்கு.
அந்த துணி வந்து கிளாத்து தராங்க.
சில்க்கு சார்.
மெட்டீரியலு சில்க்கு 100 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இதெல்லாம் பியூர் ஹேண்ட் ஒர்க் இருக்கு.
ஓ, ஹேண்ட் ஒர்க்கு இருக்குது.
இதெல்லாம் ஹேண்ட்ல ಇದರಲ್ಲಿ ಸರ್ ಇಂದ
Okay okay okay. இதுவுமே ஒரு 30-50 பீஸ் எடுக்கணும் இல்லைங்கம்மா மெட்டீரியலும்?
50 பீஸ்.
Okay Okay.
ஆ sir. ಇದರಲ್ಲಿ டிசைன் வேற வேற வரும், பேக் டிசைன் ஒரே வரும்.
ஆ Okay okay. நெக்ஸ்ட்டுமா இதுங்கம்மா.
நெக்ஸ்ட் பாருங்க சார்.
ஓ ஓகே.
பியூர் ஹேண்ட் ஒர்க் இருக்கு சார்.
ஓகே. எல்லாமே ஹேண்ட் ஒர்க்கில் பண்ணிருந்தேன். ஓ ஆ thread work இருக்குது நூலில்.
கொஞ்சம் கொஞ்சம் thread work இருக்கு. French not இதெல்லாமே.
ஆமாம் ஆமாம். பாருங்கள், நூல்லையும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க.
இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் not சொன்னாங்க.
Okay okay.
Sleeves net வரும் சார்.
ஆ Okay okay.
பாருங்க, நல்லா இருக்கு. Next பாருங்க சார்.
அடுத்ததுங்கம்மா. ஓ மெட்டீரியல் பயங்கரமாக இருக்குது. துணிலாம் சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் ஜெர்கன் ஸ்டோன் இருக்கு சார்.
ஆ ஜர்க்கன் ஸ்டோனு.
இதெல்லாமே ஜெர்கன் ஸ்டோனு.
ஓகே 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 ஓகேங்க.
இதெல்லாம் பீட்ஸ் போவாது, கேரண்டி இருக்கு சார். நெக்ஸ்ட் பாருங்க சார்.
ஆ இது என்னங்கம்மா?
எவ்வளோ ஹெவி ஒர்க் இருக்கு.
ஆ ஹெவியாக ஒர்க் பண்ணி இருக்கிறாங்க இந்த இதில். சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இதெல்லாமே ஜெர்கன் பீட்ஸ் இருக்கு சார்.
ஓ ஜர்க்கன் பீட்ஸு பானி ஒர்க்கில் costly rate.
இதெல்லாம் பானி ஒர்க்கு. இதெல்லாம் காஸ்ட்லி இருக்கும். இதெல்லாம் கம்மி கிடைக்காது.
Okay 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 ஓகே ஓகேங்கம்மா.
இது வெளியெல்லாம் ரொம்ப காஸ்ட்லி இருக்கும். இங்கே பரவாயில்ல. சிங்கிள் பீஸ் வேணுமா? சிங்கிள் பீஸு கிடைக்கும் சார். நம்ம இன்னொன்று ஷாப்பில் ನಿಮ್ಮ ಸ್ಯಾರಿ ಮ್ಯಾಚಿங்ல வேணுமா?
ஓகே ஓகே.
ನಿಮ್ಮ ಸ್ಯಾರಿ ப்ளவுஸ்ல பண்ணி தரீங்களா?
அதுலேயும் பண்ணி தராங்க.
கஸ்டமைஸ் மினிமம் 15 டேஸ் வேணும்.
Okay okay. Thank you.
இந்த டிசைன் இல்லை வேற டிசைன் வேணுமா? அந்த டிசைனும் பண்ணி தரீங்களா சார்?
பாருங்கள், வேறு வேறு டிசைனும் இருக்குது.
இதெல்லாம் pure zardozi work sir.
Okay okay.
பாருங்க,
Pure zardozi work சூப்பராக இருக்குதுங்கம்மா.
ஃப்ரெஞ்ச் not இதெல்லாமே.
ah French knot.
இந்த ஒர்க்கெல்லாம் வெளியில பண்ணதில்லை, நம்மக்கிட்ட மாட்டம் இருக்கு.
ஓகே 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 ஓகேங்கம்மா.
நெக்ஸ்ட் பாருங்க சார், எவ்வளோ ஒர்க் இருக்கு.
பாருங்கள், எவ்வளோ ஒர்க் இருக்குது பாருங்கள் அந்த மெட்டீரியலில்.
பியூர் ஜர்தோசி ஒர்க் இருக்கு இது எல்லாமே.
ஓகே ஓகே ஓகேங்கம்மா. சூப்பராக இருக்குதுங்கம்மா. அடுத்தது பாருங்கள், எவ்வளோ ஸ்டோன் ஒர்க்கு மணி ஒர்க்கு போட்டு செஞ்சுருக்கிறாங்க பாருங்கள். இந்த துணியில் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இங்க பாருங்கள் மக்களே, எவ்வளோ ஒர்க்கு இந்த மெட்டீரியல் துணியை.
ஸ்லீவ்ஸ் அந்த மாதிரி வரும்.
ஓ ஸ்லீவ்ஸும் இந்த மாதிரி வரும். ஓகே
எல்லாமே. இதிலெல்லாம் கலர்ஸ் கிடைக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாம் டிசைன்ஸ் சார், வேறு வேறு.
பாருங்கள் எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது. எல்லாமே ஹேண்ட் ஒர்க் இல்லைங்கம்மா?
இதெல்லாமே ஹேண்ட் ஒர்க் சார்.
ஓ சூப்பராக இருக்குதுங்கம்மா. பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சூப்பர் ஒர்க்கு இருக்குது.
நெக்ஸ்ட் பாருங்க sir, stretchable blouse.
ஆ stretchable blouse.
Stretchable பிளவுஸ்ல 55 starting இருக்கு சார்.
ஓ 55 ரூபாயிலேருந்து. ஓகே ஓகே ஓகே.
இதெல்லாமே பேசிக் ஐட்டம் பாருங்க சார்.
பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு பேசிக் ஐட்டம் 30 பீஸ் 50 பீஸு வந்து டெலிவரி பண்ணிக்கலாம்.
இதெல்லாம் பேசிக்.
55 ரூபாயிலேருந்து இல்லைங்கம்மா?
Yes sir.
ஓகே.
எந்த மாதிரி ஃபேன்சி வேணுமோ கிடைக்கும் சார். நான் சாம்பிள் மட்டுமே காமிச்சிருக்கேன்.
ஓ, ஃபேன்சி. ஓகே, இதில் ஃபேன்சியும் இருக்குது.
இதில் பஃப் ஸ்லீவ்ஸ் வேணுமா இருக்கு.
பபுள்ஸு எல்லாமே ஃபேன்சி ஐட்டம் இருக்குது. நீங்கள் கொரியர் பண்ணுறவங்க என்ன வேணுமோ நீங்கள் வாட்ஸ்அப் அண்டு வீடியோ கால் மூலிமா நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க வந்து ஷேர் பண்ணுவாங்க லிங்க்கெலாம், கேட்லாகும் ஷேர் பண்ணுவாங்க. அப்படி தானங்கம்மா? இதெல்லாம் வெல்வெட் இல்லை?
எல்லாமே ஸ்ட்ரெச்சபிள் ப்ளவுஸ் சார் இதெல்லாம்.
ஓ, Stretchable blouse.
ಇದರಲ್ಲಿ நிறைய டிசைன்ஸ் இருக்குது சார்.
ஓ ஓகே.
நான் கொஞ்சமே காட்டியிருக்கேன். நம்மக்கிட்ட இன்னும் நிறைய டிசைன்ஸ் இருக்குது.
ஓ, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குதுங்க. அதெல்லாம் பார்த்தா ஆமாம், ஏன்னா 1 மணி நேரம் மேலே ஆகும்.
வீடியோ லாங் ஆகுதில்ல, அது கொஞ்சமே காட்டியிருக்கேன்.
ஏன்னா அவ்வளோ டிசைன்ஸு, அவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது.
கலர்ஸும் இருக்குது சார்.
ஓகே ஓகேம்மா.
என்ன மக்களே, வீடியோவை முழுசாக பார்த்துருப்பீங்க அப்படின்ட்டு நம்புகிறேன். உண்மையாகவே இந்த கடையில் நீங்கள் வீடியோவை பார்த்ததுல உங்களுக்கு ஒரு ஐடியா தோணு இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ரெடிமேட் துணி கூட இருக்குது. ப்ளவுஸ் தைக்கிறதுக்கான ரெடிமேட் துணி மல்டிபுள் வெரைட்டிஸில், அதுக்கப்புறம் மல்டிபுள் டிசைனில் வந்து அதிகமான கலர்ஸ்லேயும் வந்து நம்ம வந்து ரெடிமேட் துணி கூட வாங்கிக்கலாம். பாருங்கள், இந்த கடை உங்களுக்கு முழுசாக காட்டுறேன். அவ்வளோ ப்ளவுஸ் இருக்குது. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு ப்ரைஸ் தான். நீங்கள் readymadeblouse வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் இந்த ஷாப்பை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பரு, அதுக்கப்புறம் அட்ரஸ் தரோம், பார்த்துக்குங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி உங்கள் டீட்டெயிலை வந்து கேட்டு தெரிஞ்சுக்குங்க. தொடர்ச்சியாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.